ராகு கேது பெயர்ச்சியினை முன்னிட்டு திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ராகு கேது பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிழல் கிரகங்களான ராகு கேது நேரெதிர் ராசியில் இருக்கும் கிரகங்கள் ஒரே நாளில் பெயர்ச்சியாவர். அதன்படி ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு மீனத்தில் இருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியில் இருந்து சிம்மத்திற்கும் இடம் பெயர்ச்சி செய்தது. இதனையொட்டி புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் ராகு கேது பெயர்ச்சி விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள ராகு பகவான் மற்றும் கேது பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராகு கேதுவிற்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் மாதந்தோறும் நடைபெறும் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கு சிவ மேலும் மாதந்தோறும் நடைபெறும் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் ராகு கேது பயிற்சி குறித்து நன்மைகள் குறித்து பேசுகையில்,
அருளி கொண்டிருக்கின்றது. அதில் ராகு கேது நமக்கு இன்றியமையாதவர்கள். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். ராகு நம்முடைய ஜாதகத்திலே நன்றாக அமைந்தால் நமக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக அருள்வார். அந்த ராகுவினுடைய தன்மை நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நாம் எவ்வளவுதான் கடுமையாக உழைத்தாலும் அதற்கேற்ற ஊதியமோ நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் லாபமாகவோ நமக்கு அமையாது. அப்படி நாம் செய்யக்கூடிய தொழிலினால் ஏற்படக்கூடிய பணம் நமக்கு நல்ல லாபத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு ராகுவை வழிபாடு செய்ய வேண்டும். அது ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்வது, ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு உளுந்து வடை சாற்றி அந்த வடையை எல்லோருக்கும் தானமாக கொடுப்பது, இதையெல்லாம் செய்தால் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் விரயம் இல்லாது நன்மை அடையும். அதுபோல கேது பகவானுக்கு ஞானகாரகன், மோட்சக்காரகன் பேர். கேது நமக்கு ஜாதகத்துல நன்றாக அமைந்தால் நல்ல அறிவாளியாக நாம் இருக்க முடியும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்பது சொல்வார்கள், சமயோஜித புத்தி. வாழ்க்கையிலே இன்றியமையாத அந்த சமயோஜித புத்தி, அதை தரக்கூடியவர் கேது பகவான். இந்த கேது பகவான் அருள் வேண்டும் என்றால் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, இதில் விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்தால் நல்ல ஞானம், நல்ல புத்தி, இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்லக்கூடிய சமயோஜிதமாக ஒரு முடிவை எடுக்கக்கூடிய புத்தியும் மோட்சத்தன்மையும் நமக்கு இந்த கேது பகவான் அருளுகின்றார். தொடர்ச்சியாக இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக ராகு கேதுனுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கின்றது.
இதேபோல் ராகு கேது பெயர்ச்சியினை முன்னிட்டு புதுச்சேரி அருகே உள்ள மொரட்டாண்டி சனீஸ்வர பகவான் கோவிலில் ராகு கேது பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிழல் கிரகங்களான ராகு கேது நேரெதிர் ராசியில் இருக்கும் கிரகங்கள் ஒரே நாளில் பெயர்ச்சியாவர். அதன்படி இன்று ராகு மீனத்தில் இருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியில் இருந்து சிம்மத்திற்கும் இடம்பெயர்ச்சி செய்தது. இதையொட்டி புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான மொரட்டாண்டி அருகே உள்ள சனீஸ்வர பகவான் கோவிலில் அமைந்துள்ள ராகு பகவான் மற்றும் கேது பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராகு கேதுவிற்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நமः. ஓம் ரம் ராகவே நமः.
நாராயணாய நமः. ஓம்.
சப்பாத்தி பிரசாதி வாங்கிக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.